இனிய வணக்கம். குடிமை என்ற அதிகாரத்திலே நான்காவது thirukkuralுங்க, 954. அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர் என்ற இந்த இனிய குறள். இந்த நற்குடியாளர்கள் எப்படிலாம் இருக்காங்க, அவங்க பண்பு நலன்கள், அதுதான் வள்ளுவர் சொல்லிட்டு வர்றார். இப்போ இந்த ஒரு பண்பு என்பது ஒரு உயர்ந்த பண்பாக எடுத்து காட்டுகிறார் ஒரு சான்றுடன். அடுக்கிய கோடி, சும்மா கோடினா அப்படி இப்படி இல்லை, பெட்டியில் அடக்க முடியாத அளவுக்கு அடுக்கிய கோடி பெரினும் கொடுத்தா கூட நல்ல குடியிலே பிறந்தவர்கள், அதாவது நல்ல மரபிலே வந்தவர்கள், மறந்தும் குன்றுவ செய்தல், தன் நிலை தங்கள் குடிப்பெருமைக்கு கீழாக, குடிபெருமை அழியுமாறு, தாழுமாறு, ஒழியுமாறு அறமற்ற செயல்களை மறந்தும் செய்ய மாட்டார்கள். அப்பா உனக்கு எத்தனையோ பரம்பரை வாழலாம். இதுதான் புறநானூற்று பாடலில் கூட சொல்லுவாங்க இல்லையா, புகழனின் உயிரும் கொடுக்குவர் பழியனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர் என்று எழுதுவார் புறநானூற்று பாடலில். அதுபோல புகழ்னா உயிரும் கொடுப்பாங்க, பழியினா உலகே தந்தா கூட எனக்கு வேண்டாம். அப்போ அந்த கோடி என்பது பணம், பொருள். ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய பிரச்சனை, அதாவது இந்த பொருள் நம்மை காப்பாற்ற வேண்டும். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். வள்ளுவர் ரொம்ப தெளிவாக 751 சொல்வார். ஆனால் அது எப்படி ஈட்டணும்னு சொல்ல வந்த வள்ளுவர், அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் 754 வழிகாட்டுவார். அது அறத்தோடும் அன்போடும் வந்த பொருளாக இருக்க வேண்டும். பயனற்ற வழியில், தீய வழியில் மற்றவரை வஞ்சித்து ஏமாற்றி மோசடி செய்து அல்லது வேறு தவறான வழியிலே ஈட்டிய எந்த ஒரு சிறு குன்றிமணி கூட நீ அனுபவிக்க முடியாது, பெயருக்கு உன்னிடம் இருக்கும், அவ்வளவுதான். அப்போ இங்கே அந்த மாதிரி ஒரு கோடி வந்தால் கூட அறமற்ற செயல்களை அவர்கள் செய்ய, ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கை தெளிவே அறத்தான் வருவதே இன்பம். 39 தான். இப்போ அந்த 39 தெளிவாக இருப்பவர்கள் தான் நற்குடி பிறந்தோர். அப்போ இந்த 31 இருக்கவங்க 754 கடைபிடிப்பார்கள். இந்த பொருள் அறத்தோடு அன்போடு தான் இருக்க வேண்டும். அப்போ அந்த அடுக்கிய கோடி வந்தாலும் அவர்கள் அதிலே நாட்டம் விடுவதில்லை, நலிந்து போவதில்லை, அதிலே அவர்கள் தங்களை இழப்பதில்லை. அவர்கள் சிந்திக்கிறார்கள், அறமற்ற பொருள் வேண்டாம் என்று அவர்கள் தள்ளி விடுகிறார்கள், புறந்தள்ளுகிறார்கள். அதற்காக தீய செயல்களில் அவர்கள் இறங்க என்றுமே முனைவதில்லை. அதுதான் நற்குடியாளருக்கான அடையாளம். இன்னைக்கு நம்ம இந்த குறளை எல்லா துறையிலையும் பொருத்தி பார்க்கலாம்.
பொருத்தி பார்த்து அவரவர் அந்தந்த துறையில் உச்ச நிலையில் இருப்பவர்கள் எல்லாம் இந்த குறளை ஒரு வாழ்வியலாக்கி கொள்ள வேண்டும். இது நமக்கும் பொருந்தும், இது வேறு கருத்தில்லை. ஆனால் இதை ஆள்பவர்கள் அனைவருமே இந்த குறளை பொருளாக்கி பார்க்கும் பொழுது நிறைய நன்மைகள் இந்த நாட்டுக்கு விளையும். இதுதான் வள்ளுவர் சொல் என்று சொல்லி மீண்டும் இந்த குறளை பார்க்கிறோம். அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர் என்ற குறள் வாழ்வியலானால் உலகியலானால் அமைதி என்றும் தவழும் இந்த நாள் இனிய நாளாக. இதே வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.